நாங்கள் ஆசான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் மூன்றாவது வருடம் சக்ஸஸ்ஃபுல், மூணாவது வருஷம் முடிச்சு நாலாவது வருஷத்துக்கு போகிறாங்க. ஸோ தொடர்ந்து மூணு வருஷமும் இந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். இவங்க மெம்பர்ஸ்க்கு நிறைய வகையில் உதவிகள் செஞ்சு கொண்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த அசோசியேஷன் மூலமாக அவங்களுக்கு மெடிக்ளைம் பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. அது நிறைய பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அது நிறைய மெம்பர்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்களோட ஆக்டிவிட்டி பார்த்திங்கன்னா வெறும் மெம்பர்ஸோட இந்த வெறும் தொழில் ரீதியாக மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பயனடைகிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. எங்கள் ஆசான் ட்ரஸ்ட் மூலமாக பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம மரக்கன்றுகள் இவங்களுக்கு கொடுக்குறோம். அது நிறைய பேர் வீட்டில் வளர்க்குறாங்க. அது மூலமாக எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ வரைக்கும் எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக ஒரு எட்டாயிரம் மரக்கன்றுகள் நம்ம இந்த இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம் இந்த விழாவுக்காக மட்டும்.
எட்டாயிரம். இப்போ வந்து இந்த விழாக்கு எவ்வளோ
ஸோ மா, கொய்யா, மாதுளை, எலுமிச்சம்பழம் அந்த மாதிரியான மரங்கள்லாம் கொடுக்குறோம். ஸோ வீட்டில் எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துகிற மாதிரி தான் அது நம்ம நம்ம சார்பில் கொடுக்குறோம். இவங்க அசோசியேஷன் மூலமாக பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் வைக்கிறது மட்டும் இல்லை, ரத்த தான முகாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நாங்களும் தொடர்ந்து மூணு வருஷமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டுருக்கோம்.
கலந்துக்கிட்டு அவங்களோட ஒரு அங்கமாக இருந்து சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே, மிக்க நன்றி சார்.
ஸோ இந்த பெயிண்டர் அசோசியேஷன் சங்கத்தோட இந்த மூணாவது வருஷம் முடிச்சு நாலாவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறாங்க. எங்களோட ஆசான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாகவும் நாங்கள் interior exterior build expo expo பண்ணுறோம். அந்த கட்டிடமாக கட்டு கட்டிடக்கலை கண்காட்சியில் எவ்ரி இயர் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, பெனிஃபிட் அடைகிறாங்க. ஸோ வரு வருடங்கள்லையும் இவங்களோட பார்ட்டிசிபேஷன் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நல்லா பிஸ்னஸ் கிடைக்கணும்னு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you so much.
நீங்கள் சொல்லுங்கள்.
த்ரீ இயர்ஸ் பிஃபோர் வந்து நம்ம இவங்களை மீட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எக்ஸிபிஷனுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தான் தெரிஞ்சது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பிஸ்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம வந்து ஸ்டால் அவங்களுக்கு அலோகேட் பண்ணோம் நம்ம அசோசியேஷனுக்காக. ஸோ அசோசியேஷனோட டைஅப்பும் இருந்தது நம்மளோட. ஸோ அந்த மாதிரி ஸ்டால் அலோகேட் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் இதெல்லாம் கிடச்சிது. அதே மாதிரி இந்த மூணாவது வருஷமும் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ ஒரு டீமாக வந்து ஒரே ஒரு சங்கத்தில் வந்து இத்தனை பேர் ஒன்றாக இரு உறுப்பினராக இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப மகிழ்ச்சி. எங்களோட full all the best. Thank you.
மதிய வணக்கம். என் பேர் விஜயகுமார். ஸ்டார் ஹெல்த் கிளை காந்திபுரம் காந்திபுரம் கிளையோட மேனேஜர் பேர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த நலசங்கம் மூலம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸாக பார்க்கும்போது ஒரு லாஸ்ட் மந்த்து நம்ம நலசங்கம் மூலம் ஒரு நூறு பாலிசி எடுத்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அதோட பெனிஃபிட் என்னன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சஸை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம பாலிசி எடுக்கிறோம். இப்போ நவடேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் எப்படி மக்களுக்கு புரியுதுன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலுன்னு போனாவே இப்போ வந்து ஒரு காய்ச்சல்னு போனாலும்
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து வந்திருக்க நம்ம விஜயகுமார் சார் அவர்களுக்கு வந்து சங்கத்தினுடைய துணைத் தலைவர் டெரிக்குமார் அவர்கள் சாலை அணிவிப்பார்.
சார் சொல்கிறாரு ப்ரீமியம் எப்படின்னு. ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ப்ரீமியம் கொடுக்குறோம். ஒரு சின்னதாக ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு பர்சனுக்கு ஒரு பாலிசி எடுக்கணும், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். அதே மாதிரி டூ அடல்ட்டு ஒரு த்ரீ சைல்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம், மினிமம் ஒரு பதினாலாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். நிறைய பிளான் இருக்குது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளானை நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. இது ப்ரௌச்சர்ஸு எல்லாமே நாங்கள் ச சங்கத்தில் கொடுக்குறோம். நீங்கள் வந்து மீட்டிங்ஸ்ல எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Thank you sir.
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சேர்ந்த நாசர் அவர்களுக்கு சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகர் கோபால் அவர்கள் சால்வை அணிவிப்பார். திரு மணிகண்டன் அவர்களுக்கு சங்கத்தினுடைய தலைவர் திருக்கதிசன் அவர்கள் இந்த அவார்டை கொடுப்பார். அடுத்ததாக நம்ம சங்கத்துக்கு வந்து வருஷ வருஷம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஹைடெக் பெயிண்ட் கம்பெனியை சேர்ந்த எம்எல்பி ராஜ் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக இந்த சீல்டை கொடுத்து அவரை கௌரவிப்போம். போன வருஷம் வந்து சின்ன தொகையை கொடுத்து ஹெல்ப் பண்ணார். இந்த தடவை அதோட பெரிய தொகையை கொடுத்துருக்காரு. ஸோ சுந்தராபுரத்தில் அவருடைய ஷோரூம் இருக்குது. குறைஞ்ச விலையில் பெ மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காரு. தேவைன்னா அவர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு ஒரே ஒரு விருது மட்டும் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட போயிடலாம். இப்போ நம்ம இப்போ கூப்பிட்ற வந்து இவர் வந்து beyond media mister Sundar, Missus Sundar அவர்களை வரவேற்கிறோம். இவங்க வந்து நம்ம கொடிசியால வந்து நம்ம சால் ஸ்டால் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவ்வளோ பெரிய ஸ்டாலும் கொடுத்து நமக்கு அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க சங்கத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டு வருஷமாக நம்ம மரக்கன்று கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த அதெல்லாம் அந்த மரக்கன்றுலாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ நம்ம சங்க சார்பாக எப்போவுமே நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சங்க நிர்வாகிகள் வந்து அந்த அவார்டு கொடுத்து கௌரவிப்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமா, சார் வந்து சுந்தர். நாங்கள் வந்து பாயிண்ட் மீடியான்னு ஒரு exhibition organising company concern run பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நான் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்னு ஒரு எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடான பீப்புள் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா பெயிண்டர்ஸ் ஒரு பெரிய இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ், நிப்பான் பெயிண்ட்ஸ் அந்த மாதிரி பிராண்ட்ஸ் மட்டும் தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்னென்னா எண்ட் யூசர்ஸ், இப்போ வந்து மக்களுக்கு யாருக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னா அவங்க வந்து உங்கள் நீங்கள் தான் வீடு என்னதான் இருந்தாலும் அழகுபடுத்தி கொடுக்குறது நீங்கள் தான். ஸோ உங்களை மாதிரியான பீப்புள் வந்து அங்கே ஸ்டால் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறனால அசோசியேஷனுக்காக நான் பேசியிருந்தோம். மிஸ்டர் மது அண்ணா மூலியமாக நம்ம அசோசியேஷன் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக உங்களோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருக்கும். நான் நாங்களும் உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறோம், அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் இருக்குது. அது போக நம்ம ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து வந்திருக்க எல்லாருக்குமே நமக்கு சைட்லேருந்து மரக்கன்றுகள் கொடுக்குறோம். ஸோ அதனால ஒரு சின்ன ப்ரெசன்ட் தான் எங்களோடது. மரம்ங்கிறது வந்து ஒரு ஒரு காட்டையே உருவாக்கும். ஸோ அதனால எங்களோட சார்பாக நம்ம ஆசான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நம்ம பீப்புள் எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிறது எங்களோட ஆசை. Thank you.
வந்து வருஷ வருஷம் நமக்கு மரக்கன்று கொடுத்துட்டுருக்குறாங்க. ஆசான் அறக்கட்டளைங்கிற ஒரு நிறுவனம், தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய சங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு வருஷமே நம்ம நம்மளால் முடிஞ்சதை ஒரு டொனேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் அந்த ஆசான் அறக்கட்டளைக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக, உறுப்பினர்களுடைய சார்பாக ஒரு மூணாயிரம் ரூபா அவங்களுக்கு டொனேஷனாக கொடுக்குறோம். நாம் ஓரளவு எல்லாருமே நல்லபடியாக ஆண்டவன் கருணையால் எல்லாம் நல்லா இருக்கிறோம். இந்த மூணாயிரம் ரூபாயை அடுத்த வருஷம் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கணுன்றதுக்கு உங்களுடைய உறுப்பினர்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். உங்களால் மட்டும்தான் முடியும், நம்மளாலே முடியும். அடுத்த வருஷம் இதை விட நம்ம அதிகப்படுத்தி கொடுப்போம். நன்றி
Thank you president sir. வணக்கம் எல்லாருக்கும். அஹ் இது வந்து கண்டினியூஸாக மூணாவது வருஷம் நாங்கள் உங்களோட ஆண்டு விழாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். Thank you for the opportunity. எங்கள் ஆசான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு சார்பாக இன்றைக்கி அவங்க டொனேஷன் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இது. ஆனால் எவ்ரி இயர் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. லாஸ்ட் டைம் பில்ட் எக்ஸ்போலையும் உங்களோட எல்லாத்தோடையும் ப்ரெசன்ஸ் அங்கே பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம். இனி அப்கமிங் பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி செகண்ட் அண்ட் தேர்ட் எங்களோட மெடிக்கல் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம் கொடிஷாவில். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். நம்ம அசோசியேஷன் சார்பாக எல்லாத்துக்கும் free medical checkup, medical camp arrange பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தாருக்கு ஏதாவது மெடிக்கல் ஓரியன்ட் சப்போர்ட் வேணும்னாலும் அந்த எக்ஸிபிஷனில் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு இந்த இடத்துல உறுதி கொடுத்துக்கிறேன். ஏதாவது சர்ஜரி ஓரியன்டாக உங்கள் ஃபேமிலி ஓரியன்ட் யாருக்காவது சர்ஜரி இருக்குது, அது லேக்ஸ் கணக்கில் ஆகுதுனாலும் எங்கள் ஆசான் ட்ரஸ்ட் மூலமாக அது பண்ணி தரோங்கிறது உறுதி அளிச்சுக்கிறோம். Thank you so much.
sir. இன்னொன்று சொல்லிக்கிறேன் சங்கத்தின் சார்பாக, அதாவது இப்போ நான் யார்ட்டையும் கேட்கல, நானாக என்னுடைய இதுக்கு வந்து தோணுச்சு அதை சொல்லிடலாமேன்ட்டு. இவங்க வந்து மெடிக்கல் போடுறாங்கன்னா அன்னைக்கு நம்மளுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர் அனைவரும் ரத்த தானம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? இது யாருக்காவது ஒருத்தர் கொடுத்து பயன்படுத்துவோம்.
இல்லை, இது வந்து வாய் வார்த்தை சொல்லக்கூடாது. சொன்ன மாதிரி எல்லாம் வந்து ஆதரவாகி நம்ம பெரிய சப்போர்ட்டை காட்டணும். ஸோ அது வந்து நீங்கள் வாய் வார்த்தை சொல்லாமல் செயலில் காட்டணும், மறந்துடாது. ஓகேங்களா? Thank you.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த மெடிக்கல் கேம்பில் எங்கேயும் இணைச்சிக்கங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்சளவு சப்போர்ட், என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணித்தரோம். எங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, நன்றிங்க சார்.
எம்ஆர்எஃப் கம்பெனிலேருந்து நம்மளுடைய சங்கத்துக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த வருஷம், இந்த வருகின்ற வருஷத்தில் அவங்க நிறைய பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வருஷம் வருஷம் இவங்களும் வர்றாங்க, என்னத்தையோ சொல்கிறாங்க, எல்ஐசி எல்ஐசின்னு சொல்லிட்டு எதுவும் நம்மளை ஏதோ ஒரு டைம் பாஸ் மாதிரி வந்துட்டு போகிறாங்க அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தான் எல்ஐசி. அது உங்களுக்கே தெரியலையே. நிறைய பேர் எல்ஐசி போட்டிருக்கீங்களா? பாலிசி எடுத்திருக்கீங்களா? எடுத்திருக்கீங்களா? பேமெண்ட்லாம் கரெக்டாக கட்டிட்டு வரீங்களா? கட்டிட்டு வரீங்களா? அண்ணா பாலிசி எடுத்திருக்கீங்களா அண்ணா? எல்ஐசி வந்து எதுக்குன்னா நம்ம ஃபேமிலிக்கு தான் மெயினாக நம்மளுக்கு தேவை, சரிங்களா? நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் வந்து நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் எதில் பண்ணாலும் ஒரு நம்ம இல்லாட்டினாலும் நம்ம ஃபேமிலிக்கு வர்றது வந்து அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் லாஸ்ட் இயர் வந்தேன், ஒரு பத்து பேர் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இந்த இயர் வந்திருக்கேன். எல்ஐசி பாலிசி எடுக்காதவங்க இனிமேல் ஃபர்தராக பாலிசி நம்ம நம்ம பிரான்ச்சில் எடுக்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்டார் ஹெல்த்துலேருந்து இவங்க வந்திருக்காங்க, அனிதா. இவங்களும் போத்தனூர் பிரான்ச்சு தான்.
எல்லாத்துக்குமே இப்போ என்னன்னா இன்சூ இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எல்லா இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே வந்து தேவையான ஒன்று தான். அது யாருமே அவ்வளோவா இது எடுத்துக்கிறது இல்லை. இது வந்து நாங்கள் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இது இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். இப்போது எல்ஐசி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபீவர்னு போய் அட்மிட் ஆனோம் அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் நம்ம வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் நம்ம வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வர முடியாது.
இது வந்து நம்மளோட அசட்டில் இருந்து தான் இது நமக்கு லாஸ் ஆகும். இப்போ ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ப்ரீமியம் கட்டி நம்ம ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்கு இன்சூரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எடுத்து அந்த கிளைம் போனவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அதனால வந்து எல்லாத்துக்குமே எல்ஐசி, ஸ்டார் ஹெல்த் ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஒரு வெஹிக்கிள் இன்சூரன்ஸ்க்கு வந்துட்டு நம்ம அது ஒரு உயிரற்ற பொருள், அதுக்கே நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஹியூமன் லைஃப் வந்துட்டு எவ்வளோ.
பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பிளான் போட்டிருப்பீங்க. ஆனால் இது வந்து எட்டு வருஷம் கட்டினா போதும். மூணு வருஷம் வந்து ரிலாக்ஸ் பீரியட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல வந்து தொண்ணூத்தொம்பது வயசு இருக்கிற வரைக்கும் வருஷம் வருஷம் ஐம்பதாயிரம் வரும். சரிங்களா? இந்த பிளான் நல்லா இருக்குது. இப்போ லாஸ்ட் மந்த்தாக இது லான்ச் ஆச்சு. அதனால நீங்கள் இது வந்து உங்கள் சைடு இருக்க ஏஜென்ட்ஸ் கிட்டேயும் பேசுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிளான் இது ஃபேமிலிக்கு. Thank you.
Missus Sulochana Devi அவர்களுக்கு இந்த விருதை மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கிற வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்ததுல எங்களோட இதிலிருந்து ஒருத்தர் தவறிட்டாருன்னு சொல்லும்போது, அதுவும் விபத்து மூலியமாக தவறிட்டாருன்னு சொல்லும்போது, எங்களுடைய விபத்து காப்பீட்டு மூலியமாக அவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதே ஸ்கீமை வந்து இப்போ மறுபடியும் உங்கள் இயர் முடிஞ்சங்காட்டி ரெனியூவல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்னால ரொம்ப thanks. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் வந்துட்டு நிறையா சேவிங் ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நிறையா பேர் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு உங்களுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், உங்கள் கிட்ஸுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் தான் நீங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் வந்துட்டு சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி சிறு சேமிப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு உங்கள் ஃபேமிலிக்கு வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளோட கூலி தான் வந்துட்டு கொடுக்குறீங்க, ஆனால் அது வந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் பார்க்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துட்டு ரிட்டர்ன்ஸாக வரும். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு சேவிங்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து சார்கிட்ட இருக்குது, உங்கள் குரூப்லேயும் போட சொல்லி சொல்கிறோம். அதிலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து நிறையா சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வந்து நாங்கள் அது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு எப்படி வேணுமோ, உங்களுடைய ஃபியூ ஃப்யூச்சருக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து சிறு சேமிப்பு மட்டும்தான். நீங்கள் ஒரு நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நாளைக்கு உங்கள் ஃபேமிலியும் அதே அந்த கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேண்டி தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அதனால் வந்து ஒரு சேமிப்பு,
அண்ணா, போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இல்லை இப்போ கூட எல்லாம் இரநூறுவா கொடுத்து எல்லாமே இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம்.
நீங்கள் நாளைக்கு உங்களில் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் பணம் வந்துட்டு வரும். நீங்கள் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு உண்டான பில்லை நீங்கள் அங்கே பே பண்ணியிருப்பீங்க. பில் காப்பிக்கு வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் போடுவீங்க தெரியுங்களா? அப்போ வந்துட்டு அந்த அமௌண்ட்டு வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட் ஐபிபி அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் வரும், வேறு எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் போகாது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்கீம் வந்துட்டு ஐபிபி அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் கொடுக்குறோம். இந்த விபத்து காப்பீடுங்கிறது வந்து ஐபிபி அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான். அதனால தான் வந்துட்டு எதுக்கு இந்த ஐபிபி அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில பேர் வந்துட்டு எஸ்பிஐ மற்ற பேங்க்ஸ்லாம் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணாமையே விட்டுருப்பீங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் நீங்கள் கொடுக்கும்போது அந்த அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் எங்களால் போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சிரமம். அதனால தான் எங்களுடைய அக்கௌண்ட்லேயே வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் வந்து இந்த அக்கௌண்ட்லேருந்து தான் போகும். ஒவ்வொருத்தருடைய தனி தனித்தனியான அக்கௌண்ட்லேருந்து தான் உங்களுடைய இன்சூரன்ஸுக்கு வந்துட்டு கட்டுவாங்க. அதுக்கு வேண்டி தான் நாங்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து எப்போவுமே ஆக்டிவாக வச்சுருங்கன்னு சொல்லி சொல்கிறோம். மற்ற பேங்க்ஸ் மாதிரி நீங்கள் ஐயாயிரம் மெயின்டைன் பண்ணணும், பத்தாயிரம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஆண்டு முழுவதும் ஜீரோலேயே நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் சொல்கிறது வந்துட்டு ஒரு பண பரிவர்த்தனை மட்டும் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட உங்களால் டெபாசிட் பண்ணிட்டு அதை விட்ரா பண்ணிக்க முடியும்ல, அதுதான் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். நாங்கள் வந்து லட்சத்தில் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லலை, சிறுசாக கொஞ்சமாக பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் எப்போவுமே ஆக்டிவில் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறோம், வேறு எதுவும் கிடையாதுங்க. சரிங்க,
சார், இன்னொரு டவுட் எனக்கு. இப்போது இந்த நம்மளுடைய உறுப்பினர் ஒருத்தர் ஐயப்பன் இறந்துருந்தார் இல்லையா, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த கல்வி தகு இருக்கு இல்லைங்களா, ஒரு லட்ச ரூபா ஸ்கூல் ஃபீஸ் இருந்திருந்தால் அந்த பில் இருந்தால் கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த நோட்டீஸ் கொடுக்க சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ரெனியூவல் பண்ண போகிறீங்க தெரியுங்களா, பாலிசி மெடி அதாவது விபத்து காப்பீடு, இதோட டீட்டெயில்டு டேட்டா தான் இதில் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, விபத்தில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் பத்து லட்சம் ரூபா வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அதே இது விபத்தில் அடிபட்டு நான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் இன்னைக்கு செக் பண்ணிட்டு வந்துட்டேன், அட்மிட் ஆகலை, நான் வெறும் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்துட்டு வந்திருக்கேன்.